வணக்கம் அன்பான நேயர்களுக்கு. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள் அற்புதமான யோக பலன்களையும் நல்லதொரு கருத்துக்களையும் பொதுவான ராசி பலன்களிலே அற்புதமாக எடுத்துச் சொல்லப் போகிறேன். மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு ஆகஸ்ட் மாத ராசி பலன் 1/8/2024 வியாழக்கிழமையில் பரிபூரணமான குருவின் அனுக்கிரகம் பெற்று மங்களகரமான காரியங்கள் செய்கின்ற அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. கோச்சார ராசியாக மிதுன ராசியே அமையப்பெற்று லக்கணம் லாபஸ்தானத்திலே கோச்சார லக்கணமாக மேச லக்கணமாக அமையப்பெற்று நட்சத்திரம் மிருகசீரிசம் மூன்றாம் பாதத்தில் அமையப்பெற்றும் திதி கிருஷ்ணபட்ச துவாதசி திதியிலும் கரணம் கௌளவ கரணத்திலும் யோகம் வியாகதம் யோகத்திலும் யோக தேவதை வாயு பகவானாக வலம் வந்து அற்புதமான வியாழக்கிழமையிலே மங்களகரமான மாதம் என்பது ஆகஸ்ட் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுது முயற்சி ஸ்தானத்திலே சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகளை பெறுகின்றது. தாய் தகப்பன்களின் அன்புகளை பெறுகின்ற அற்புதமான புத்திகாரகனுடைய ராசியிலே பிறந்த மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுது தொழில் மேன்மைகளிலே உன்னதமான உயர்வுகளையும் நுணுக்கமான அறிவுகளையும் பெறுகின்ற புத்திகாரகனுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்கின்ற இந்த மிதுன ராசிக்கார நேர்களுக்காக ஆகஸ்ட் மாத ராசி பலன் என்பது மிகவும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்கின்ற குரு பகவானும் 10ஆம் இடத்ததிபதியாக இருக்கின்றவரும் குரு பகவானுடைய நாளிலே இந்த மாதம் பரிபூரணமாக, அதுவும் குருவும் செவ்வாயும் குருமங்கள யோகத்திலே 12ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்வை செய்கின்றது மட்டுமல்லாமல் 8ஆம் இடத்தையும் சுகஸ்தானத்தையும் குருவின் பார்வை பரிபூர்ணமாக விழுகின்ற இந்த காலகட்டங்களிலே சொத்து சுகம் வீடு வாகனங்களுக்கு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. ராசியிலேயே 2ஆம் இடத்ததிபதி சந்திர பகவான் அமையப்பெற்றும் முயற்சி ஸ்தானாதிபதி சூரிய பகவான் 2ஆம் இடத்திலே அமையப்பெற்றும் 5ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவானும் 12ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் என்று சொல்கின்றவர் சிம்மாசனத்தின் முயற்சி சாணத்திலே அமையப்பெற்றும் ராசிநாதன் முயற்சி சாணத்திலே அமையப்பெற்றும் 4ஆம் இடத்ததிபதியும் புதன் பகவானை இருக்கின்றார். இங்கே பாக்கியாதிபதி என்று சொல்கின்றவர் பாக்கியஸ்தானத்திலே அமையப்பெற்று 4ஆம் இடத்திலே கேது பகவான் அமைய பெற்று 10ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்ற பொழுது தொழில் இல்லாதவர்களுக்கு எந்த வகையிலாவது ஒரு சில தொழில்களை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கின்ற இந்த ஆகஸ்ட் மாத பலன்களிலே மிகவும் பரிபூர்ணமாக இங்கே தனாதிபதி ராசியிலே அமைய பெற்று இந்த மாதம் பிறக்கின்றதுனாலே, அதுவும் 4 7 இங்கே 7ஆம் இடத்ததிபதி 10ஆம் இடத்ததிபதி குரு பகவான் 12ஆம் இடத்திலே மறைந்து உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்தை 4ஆம் இடத்தை சுகஸ்தானத்தை பார்வை செய்கின்றது. 6ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற 10ஆம் இடத்ததிபதியின் பார்வை என்பது பரிபூர்ணமாக கிடைக்கின்றதுனால மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இங்கே இதனால் வரையில் சுபகாரியங்கள் தடைப்பட்டு தடை தாமதங்கள், கணவன் மனைவிகளிலே வம்பு வழக்கு சண்டை சச்சரவுகள் இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களிலே 6ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற குருவும் செவ்வாயும் இணைவு பெற்று பார்க்கின்றதுனாலே சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்கு இல்லாத ஒரு அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு ஆகஸ்ட் மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு, அதுவும் குருவின் அருள் பெற்று குருவின் அங்கீகாரம் முயற்சி சாணத்திலேயே பஞ்சமாதிபதியும் புத்திகரகனும் அமைய பெற்று உங்களுடைய முயற்சி அனைத்தும் திருவினையாக்குகின்ற வெற்றிகளை பெறுகின்ற ஒரு யோக மாதமாக இந்த அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய அஷ்டம ஸ்தானத்தை பார்வை செய்கின்றதுனாலேயும் பயம் இல்லாத துணிச்சலாக செய்யக்கூடிய இதிலேயுமே முயற்சிகள் எடுக்கின்ற அத்தனை காரியங்களும் வெற்றிகளை பெறுகின்ற ஒரு யோக மாதமாக ஆகஸ்ட் மாதம் என்பது மிதுன ராசிக்காரனர்களுக்கு பிறக்கப் போகின்றது. மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுதே புத்திகளிலே யோசனைகளிலே நுணுக்கம் அற்புதமான யோக பலன்களில் இரட்டிப்பு பலனை பெறக்கூடிய இரண்டு வகையில் சிந்திக்கக்கூடிய ஒரு ராசி என்று சொல்கின்ற ராசி இது. காலபுருஷ தத்துவத்தின் மூன்றாவது இடத்திலேயும் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய மிதுன ராசிக்கு ஆறாம் இடமாகவும் மாறப்பெறுகின்ற இங்கே வீடு வாகனம் சொத்து சுகங்கள் ஒரு சில வம்பு வழக்குகள் சச்சரவுகள் இருந்தாலும் அதிலே தீர்வு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது ஆகஸ்ட் மாதம் என்பது வியாழக்கிழமையில் பரிபூர்ணமாக பிறக்கப் போகின்றது. இங்கே ராசிநாதன் முயற்சி சாணங்களிலே சிம்மாசனத்திலே வீட்டிருக்கின்றதுனாலே இந்த சிம்மம் என்பது நெருப்பு ராசியை பற்றி குறிக்கின்ற இந்த அற்புதமான மலையும் மலைகளை பற்றி குறிக்கக்கூடிய இந்த சிம்மாசனத்தின் அதிபதி உங்களுடைய தன வாக்கு குடும்ப ஸ்தானத்திலிருந்து வாக்குஸ்தானாதிபதி சந்திர பகவான் இங்கே ராசியிலே அமையப்பெற்று இருக்கின்றதுனாலே பொருளாதாரத்திலே நல்லதொரு மேன்மைகளையும் தாயின் அன்பு தகப்பனின் அன்புகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோக மாதம் இங்கே சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவுகளை பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி தாய்க்காரகன் ராசியிலே அமைய பெற்று மாதம் பிறக்கின்ற இது அற்புதமான ஒரு யோகம். தனாதிபதி ராசியிலே இருக்கின்ற பொழுது உங்களுடைய தாய்மார்களிடம் இருந்து ஒரு சில ஆசிகளையும் அவர்களால் ஒரு சில உபரி வருமானங்கள் உங்களுக்கு கொடுக்கிறதும் உங்களால் தாய்மார்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில பொருளாதார உதவிகளும் இங்கே இந்த மாதங்களிலே கிடைக்கின்ற ஒரு யோகமாக இருக்கின்றது. தகப்பனார் முயற்சி சாணாதிபதி என்று சொல்கின்ற இந்த கவர்மெண்ட் உத்தியோகங்களையும் குறிக்கக்கூடிய சாணாதிபதி இரண்டாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே இந்த காலகட்டங்களிலே கவர்மெண்ட் உத்தியோகங்களுக்காக விண்ணப்பித்தவர்களுக்கும் ஒரு சில யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாகவும், 12ஆம் இடத்திலிருந்து இருந்து 10ஆம் இடத்ததிபதியும் செவ்வாயும் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே இந்த காலகட்டங்களிலே கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில யோக மாதமாக இருக்கின்றது. அஷ்டமஸ்தானத்தை குருமங்கள யோகத்திலே பார்க்கின்றதுனாலே மாங்கல்ய தோஷம் என்று சொல்கின்ற கல்யாணங்களிலே தடை தாமதம் உள்ளவர்களுக்கும் இந்த ஆகஸ்ட் மாதங்களிலே அடியெடுத்து வைக்கின்ற பொழுது அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. 7ஆம் இடத்ததிபதி 12ஆம் இடத்திலே இருந்து 6ஆம் இடத்திலே பார்க்கின்றதுனாலே வம்பு வழக்கு கடன் நோய் எதிர்ப்புகளினாலே கல்யாணம் ஆகாதவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே கல்யாணங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புத யோக மாதமாக பிறக்கப் போகின்றது. மிதுன ராசிக்கு 2ஆம் இடம் தாயாகவும் அமைய பெற்று 3ஆம் இடம் தகப்பன் முயற்சிகளை கொடுக்கக்கூடிய ஒரு யோகமும், 4ஆம் இடத்திலே சுகாதிபதி தாயாகவும், தாய் தகப்பன் சகோதரிகள் அனைத்தும் உங்களுடைய உயர்வுகளுக்கு தாயும் தகப்பனாகவும் இங்கே அமையப்பெற்று இந்த மாதம் பிறக்கின்றது என்பது பொருளாதாரத்திலே ஒரு நல்லதொரு ஏற்றத்தையும் உயர்வுகளையும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு ராசி என்று சொல்கின்ற பொழுது அது 12 ராசியிலே மிதுன ராசியாக இருக்கின்றது. இங்கே தாயின் அன்பும் சகோதரனின் அன்பும் தகப்பனின் அன்பும் இங்கே இருக்கப்பெற்ற இந்த ராசியிலே இந்த கிரகங்களின் கோச்சார இணைவு என்பது 2ஆம் இடத்திலே தகப்பன் இருக்கப்பெற்றும் ராசியிலேயே மிதுன ராசியிலேயே சந்திரன் இருக்கப்பெற்றும் இந்த பஞ்சமாதிபதி உங்களுடைய முயற்சிகளிலே இருக்கின்றதுனாலே மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுது நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புத யோகமாக இந்த மாதங்கள் என்பது பரிபூர்ணமாக பிறக்கப் போகின்றது. 2ஆம் இடத்ததிபதி சந்திர பகவான் தாய்க்காரகன் ராசியிலே பலம் பெற்று அமைய பெறுகின்றார். முயற்சி சனாதிபதி தகப்பன் காரகன் என்று சொல்கின்றவரும் உங்களுடைய 2ஆம் இடத்திலேயே இருக்கின்றதுனாலேயும் ஸ்தானாதிபதி மிதுன ராசிக்கு 8, 9 கூடிய அதிபதி சனி பகவான் இங்கே ஸ்திர ராசியிலே நிரந்தரமாக உங்களுடைய முயற்சிகளை பார்வை செய்கின்ற பொழுது சனி, சுக்கிரன், புதன் மூன்றும் யோகாதிபதிகள் உங்களுடைய முயற்சிகளிலே வெற்றி நடை போடுகின்ற அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. மிதுன ராசிக்கு என்று யோக பலன்கள் என்று சொல்கின்ற பொழுது கோச்சார கிரகங்களில் சஞ்சாரங்கள் தன வாக்கு குடும்பஸ்தானம் ராசியிலே 4ஆம் இடத்திலேயும் 3ஆம் இடத்திலேயும் 2ஆம் இடம் என்று சொல்கின்றது. தன வாக்கு குடும்பஸ்தானம் உத்தியோகங்களை பற்றி குறிக்கக்கூடியது, படிப்புகளை பற்றி குறிக்கக்கூடியது, அனைத்தும் நல்லதொரு வெற்றிகளை பெறுகின்ற ஒரு மாதமாக இங்கே இருக்கின்றது. 12ஆம் இடத்திலே சுபகிரகம் இருக்கின்றதுனாலே நல்லதொரு தூக்கங்கள் வரக்கூடிய ஒரு யோகங்கள், செலவுகளை சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு யோகமாகவும் இங்கே மாங்கல்ய யோகங்கள் என்று சொல்லக்கூடிய தடைப்பட்டவர்களுக்கு மாங்கல்யத்திலே யோகங்களையும் சட்ட சிக்கல்கள் இல்லாத இங்கே ருணரோண சத்துருஸ்தானத்தை குருவின் செவ்வாயும் இணைவு பெற்று பார்க்கின்ற லாவாதிபதி என்று சொல்கின்ற மிகவும் மிதுன ராசிக்கு செவ்வாய் பகவான் குருமங்கள யோகத்திலே 6ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே சட்ட சிக்கல்கள் ஏதும் இருப்பவர்களுக்கு சட்ட சிக்கல்களிலே வெற்றிகளை பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மிதுன ராசிக்கு அமைய பெறுகின்றது. குருமங்கள யோகத்திலே 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பார்வையும் 8ஆம் இடத்திலே பார்க்கின்றது எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் பெறுகின்றது. இங்கே சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் குருமங்கள யோகத்திலே 6ஆம் இடத்திலே ருணரோண சத்துருசானம், எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு யோகங்களை பெறுகின்றது. 4ஆம் இடத்திலே சுகசானம் என்று சொல்லக்கூடிய தாயின் அதிபதி முயற்சி சாணத்திலே சுக்கிரனின் இணைவு பெற்று இங்கே சுபகிரகங்கள் முயற்சிகளிலே இருக்கின்றது. உங்களுடைய காரியங்கள், நீங்கள் முயற்சிக்கும் காரியம் அனைத்தும் திருவினையாக்குகின்ற வீரசீர பராக்கிரம ஸ்தானத்திலே பஞ்சமாதிபதி அமைய பெற்று அவர் பாக்கிய ஸ்தானத்திலே சனி பகவான் பார்க்கின்றதுனால உங்களுடைய பூர்வ புண்ணியத்திலேயும் தெய்வங்களால் தோஷங்கள், பில்லி சூனியம் ஏவல் இருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே அந்த தோஷங்கள் போக்கி பரிபூர்ணமான அருள்களை பெறுகின்றது. 10ஆம் இடத்திலே ராகு பகவான் அபாண்டமான பெரிய தொழில்களை செய்யணும் என்று ஏமாறாமல் கவனம் நிதானமாகவும் தொழில் சம்பந்தப்பட்ட இடங்களிலே இருக்க வேண்டிய ஒரு நேரமாகவும், தொழில் சார்ந்த இடங்களிலே ஆண்கள் பெண்கள், பெண்கள் ஆண்களாக இருந்தாலும் சற்று கவனம் நிதானமாக இருக்கக்கூடிய ஒரு நேரம். சுக்கிர பகவான் 10ஆம் இடத்திலேயே உச்சம் பெறுகின்ற ஒரு ராசியாக இருக்கின்றதுனாலே ஆசை அபிலாசைகளுக்காக ஆசைப்பட்டு தொழில்களை இழப்பவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நேரமும் இருக்கின்றது. தொழில்களிலே கவனம் நிதானமாக இருக்க வேண்டியதும், பிரமாண்டமாக தொழிலை செய்ய வேண்டும் என்று தேவையில்லாமல் நஷ்டத்தில் ஈடுபடுபவர்கள் ஒரு சிலர் இருக்கின்றார்கள். கவனம் நிதானமாக இருக்க வேண்டும். ராகு 10ஆம் இடத்தில் இருக்கின்ற பொழுது அபிலாசைகளை பெரிய அளவிலே போய் அந்த தொழில்களிலே ஏமாற்றத்தை சந்திக்கக்கூடிய யோகமும் இருக்கின்றது. கவனம் நிதானமாகவும் தொழில்களை கையாண்டு நல்லதொரு வெற்றிகளையும் மேன்மைகளையும் உயர்வுகளையும் பெற வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசி என்று சொல்கின்ற பொழுது எதையும் அற்புதமாக இரட்டித்த துவத்திலே இரண்டு கண்களிலே இரண்டு விதமாக எதையும் சிந்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ராசி, புத்திகாரனுடைய ராசி. சந்திரனின் அன்பு ஆதரவு, தகப்பனார் தாய் என்று சொல்லக்கூடிய அற்புதமான உங்களுடைய உறவினர்களின் அன்பு ஆதரவுகளை பெறுகின்ற அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. இங்கே தாய் தகப்பன் சகோதர சகோதரிகளிடமிருந்து அன்பும் ஆதரவும் இருக்கக்கூடிய ராசி. இந்த ராசிக்கு கோச்சாரங்களின் கிரகங்களின் 2ஆம் இடத்திலே தகப்பன் சூரிய பகவான் அமைய பெற்றும், பஞ்சமாதிபதி விரையாதிபதியும் 3ஆம் இடத்திலே சுக்கிரன் புதன் அமைய பெற்றும் இங்கே அமைகின்றதுனாலே உங்களுடைய முயற்சி அனைத்தும் திருவினையாக்கும். சுகஸ்தானம் பலமாக இருக்கின்றது. ஆரோக்கியத்தில் அற்புதமான ஒரு யோகங்களையும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் லாபாதிபதி 12ஆம் இடத்திலே 6ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே எதிர்பாராத தொழில் மேன்மைகளையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் கொடுக்கின்றது. வாக்குஸ்தானம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலேயும் சுபகாரியங்கள் நடத்துவதற்கு அற்புதமான ஒரு யோகம். குருவின் பார்வை 4ஆம் இடம் சுகஸ்தானம் பலம் பெற்று இருக்கிறது. 6ஆம் இடத்திலே ருண சத்ருஸ்தானம் பலம் பெற்று இருக்கின்றதுனாலே வேலை தொழில்களிலே நல்லதொரு மாற்றம். பாக்கியாதிபதி முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்ற பார்வை என்பது வக்ரசனியாக இருந்தாலும் நண்பர்களின் ஒருங்கே இணைய பெற்று இந்த பார்வை என்பது பலமாக கோச்சார கிரகங்களின் சஞ்சாரம் என்பது உங்களுடைய 1 2 3 4 இடங்களிலே சார்ந்து வருகின்ற அற்புதமான ஒரு யோக பலன் என்பது புதன் பகவான் ராசிநாதனும் நான்காம் இடத்த அதிபதியும் அவர் முயற்சி சாணத்திலே இருந்து நான்காம் இடத்துக்கு வருகின்ற தொடுகின்றது. தனஸ்தானத்திலே முயற்சி சாணாதிபதி சூரிய பகவான் அமையப்பெறுகின்றது. மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதம். மிகவும் மங்கள காரியங்களிலே சென்று வருகின்றதற்கு, ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் அற்புதமான ஒரு சில யோகங்களை பெறுகின்ற மிகவும் உன்னதமான ராசி என்று சொல்கின்ற பொழுது 12 ராசியிலே மிதுன ராசியாக இருக்கின்றது. நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை பெறுகின்றது. குருவின் பார்வை அனுக்கிரகம் உங்களுடைய சுகஸ்தானத்தை விழுவதனால் ஆரோக்கிய அற்புதமான யோகம். பாக்கியஸ்தானத்திலே பாக்கியாதிபதி இங்கே வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே ஆரோக்கியத்திலும் தகப்பனர்களிடமிருந்து சகோதர சகோதரி உங்களுடைய உறவினர்களில் அன்பு ஆதரவு தாய் தகப்பன் அனைவரிடமும் அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற மாதம் என்பது மிகவும் அற்புதமான உன்னதமான மாதமாக இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது வியாழக்கிழமையில் பிறக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.